Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, மறுவாழ்வா. எவ்வளோ ஆசாசையாக சம்மதம் சொல்லியிருப்பா, எவ்வளோ ஆசாசையாக ஃபோனில் பேசியிருப்பா, எவ்வளோ ஆசாசையாக பல கனவுகளோட இருந்திருப்பா. கடைசியில் கதை இப்படி ஆயிடுச்சே, கேட்போமா? மறுவாழ்வா. எதிர்காலம் சூனியமாய் இருண்டு கிடக்க முள்ளாய் குத்துகின்ற நிகழ்காலம் முடிவில்லாமல் நீண்டு கொண்டு போகிற போகிறது. இனிமை நிறைந்த என் இளமை காலம் கடந்த காலமாய் பறந்து போய்விட்டது. ஏன் எனக்கு இப்படி? ஏன் எனக்கு மட்டுமே இப்படி? நான் என்ன பாவம் செய்தேன்? யாருக்கு என்ன தீமை செய்தேன்? பெண்ணாக பிறந்தது என் குற்றமா? பெற்றோர் பார்த்த மாப்பிள்ளையை மணந்தது குற்றமா? எனக்கு அறிமுகமான நாட்களில் அன்பொழுக பேசினார். என் அழகை அவர் ரசித்த போது நான் நாணத்தால் கூசினேன். அவருக்கு அவருக்கே நான் சொந்தமாய் ஆனபோது இந்த உலகமே என் வயப்பட்டது விட்டது போல ஆனந்தம் அடைந்தேன். நான் அவருக்கு மனைவியாக கிடைப்பதுதான் செய்த புண்ணியம் என்று அவர் என்னை புகழ்ந்தபோது நான் நெகிழ்ந்து போனேன். எப்படி இருந்தவர் இப்போது எப்படி மாறிவிட்டார்? மறக்க மாட்டேன் என்றவர் நினைக்க மாட்டாமல் இருப்பதென்ன கொடுமை? நெஞ்சம் தாங்கவில்லையே. இவரே இப்படி என்றால் ஆண்களில் எவருமே நல்லவர்களாக இருக்க முடியாதே. எல்லா ஆண்களுமே இப்படிதானா? பெண்களை வாழவிடாமல் வதைப்பதுதான் இவர்களின் குணமா? என்ன இது? என் கதை இப்படி தொடக்கத்திலேயே சோகமாக இருக்கிறதே என்று நினைக்கிறீர்களா? என் வாழ்வின் தொடக்கம் இப்படி இருக்கவில்லை. ஊரிலே மதிப்போடும் செல்வத்தோடும் வசதியாக வாழ்ந்தது எங்கள் குடும்பம். அம்மா ஆசிரியை, அப்பா ஆயுர்வேத வைத்தியர். அவர்களுக்கு நான் தான் ஒரே ஒரு பிள்ளை, செல்ல பிள்ளை. கேட்டதெல்லாம் எனக்கு கிடைக்கும். வீட்டில் நான் விரிய விரும்பியபடிதான் எல்லாம் நடக்கும். நான் வைத்ததுதான் சட்டமாக இருக்கும். அம்மாவும் அப்பாவும் என் மீது கொள்ளை அன்பை வைத்திருக்கிறார்கள். பாடசாலையில் கூட வகுப்பில் நான் தான் முதல் பிள்ளை. நடனம், நாடகம், விளையாட்டு எல்லாவற்றிலும் முன்னணியில் இடம் பிடித்தேன். என்னை சுற்றி தோழிகள் கூட்டம் என்று எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். எந்தவித கவலையும் இல்லாமல் நான் ஒரு சிட்டுக்குருவியைப் போல பறந்து திரிந்தேன். என் பள்ளி தோழிகளில் சிலர் பருவ உணர்ச்சிகளுக்கு அடிமையாகி காதலில் வீழ்ந்த போதும் எனக்கு அது ஏற்பட்டதே இல்லை. நான் பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது எனது பெற்றோர் எனக்கு திருமணம் செய்ய தீர்மானித்தார்கள். காலாகாலத்தில் எனக்கு கல்யாணம் செய்து வைக்க வேண்டும் என்னும் வாழ்வியல் நடைமுறையில் அவர்கள் கரிசனையோடு ஈடுபட்டார்கள். மேற்கொண்டு படிக்க எனக்கு ஆசை இருந்தாலும் பெற்றோரின் முயற்சிக்கு நான் தடையாக இருக்கவில்லை. உள்ளூர்களிலும் வெளியூர்களிலிருந்தும் எத்தனையோ மாப்பிள்ளைகளை என் பெற்றோர் விசாரித்தார்கள். இறுதியில் ராஜாவை எனது கணவனாக அப்பாவும் அம்மாவும் தேர்ந்தெடுத்து முடிவு செய்தார்கள். ராஜாவும் எங்கள் ஊர்தான். இப்போது ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். ஒரே ஒரு பிள்ளையான எனக்கு ஆஸ்திரேலியா மாப்பிள்ளையை அப்பா நிச்சயம் செய்தது தன் பிள்ளை எங்காவது வெளிநாட்டில் நிம்மதியாக இருக்கட்டும் என்ற நோக்கத்தில்தான். எந்த நேரத்தில் எது நடக்குமோ என்று சொல்ல முடியாத நிம்மதியற்ற அபாயகரமான நாட்டு பிரச்சனைதான் அதற்கும் காரணம். ராஜாவை எனக்கு முடிவு செய்த பிறகு அவர் தொலைபேசியில் என்னோடு கதைக்க தொடங்கினார். அவருடன் கதைப்பது ஆரம்பத்தில் பயமாகவும் வெட்கமாகவும் இருந்தது. பிறகு போக போக இயல்பாகிவிட்டது. பின்னர் அவரது தொலைபேசி அழைப்புக்காக ஏங்கி காத்து கொண்டிருப்பதே எனது நாளாந்த வேலையாகிவிட்டது. மணிக்கணக்கில் என்னோடு கதைப்பார்.
கடைசியில் வைக்கட்டா என்று அவர் சொல்லும் போதெல்லாம் சரி என்று வாய் சொன்னாலும் இல்லை என்று சொல்ல வேண்டும் போல இதயம் துடிக்கும். என்ன பேசுவது என்றில்லாமல் என்னென்னவோ எல்லாம் பேசினோம். எதை பேசுவது என்று தெரியாமல் எதையெல்லாமோ பேசினோம். சுகம் விசாரிப்பதில் தொடங்கி சுற்றம் சூழல்களை பற்றியெல்லாம் நேரம் போவது தெரியாமல் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போதெல்லாம் அங்கே அவரருகே நானும் இங்கே என்னருகே அவரும் இருப்பது போன்ற உணர்வு இருக்கும். இதயங்கள் இடம் மாறி கிடக்கும். ராஜாவும் நானும் தொலைபேசியில் கதைக்கத் தொடங்கி நாட்கள் வாரங்களாகி வாரங்கள் மாதங்களாகி கிட்டத்தட்ட ஒரு வருடத்தை எட்டி கொண்டிருந்தது. ஏற்கனவே பேசி தீர்மானிக்கப்பட்ட சம்பந்தம் என்பதால் நாங்கள் இருவரும் இதயத்தால் கணவன் மனைவி போலவே நெருங்கிவிட்டிருந்தோம். நேரிலே ஒருவரை ஒருவர் பார்க்க வேண்டும் என்ற துடிப்பு இருவருக்குமே இருந்தது. விரைவில் அவரோடு நான் போய் இணைந்துவிட வேண்டும் என்று என் மனம் தவியாய் தவித்தது. அப்போது ராஜாவுக்கு ஆஸ்திரேலியாவில் வதிவிட உரிமை கிடைக்கவில்லை. அது கிடைக்கும் வரை அவர் இலங்கைக்கு வர முடியாதாம். அதனால் என்னை பார்ப்பதற்காக சிங்கப்பூருக்கு தான் வருவதாகவும் என்னையும் அங்கே வரும்படியும் சொன்னார். இதை வீட்டில் சொன்னதும் எந்தவித எதிர்ப்புமே வரவில்லை. ஆனால் அப்பாவையும் என்னுடன் போகும்படி அம்மா வற்புறுத்தினார். ஆனால் அப்பாதான் என்னை தனியே போய் வரும்படி சொன்னார். படித்த பிள்ளை, இந்த இருக்கிற சிங்கப்பூருக்கு போய் வாரதுக்கு எதுக்கு பயம்? அதோட மாப்பிள்ளை அங்க வந்து நிற்க போறார். இங்க ஏர்போர்ட்டிலிருந்து நாம ஏத்தி அனுப்பிவிட்டால் அங்கே அவர் நின்று கூட்டிட்டு போக போறார். பிறகு அவர் அங்கே இருந்து ஏற்றி விட்டால் நாங்கள் இங்கே ஏர்போர்ட்டுக்கு போய் கூட்டி வரப்போறோம், அவ்வளவுதானே என்று அப்பா அம்மாவை சமாதானப்படுத்தினார். அப்பாவும் வந்தால் பரவாயில்லை என்றுதான் நானும் முதலில் நினைத்தேன். பிறகு ஏனோ தெரியவில்லை, தனியே போவதற்கு சார்பாகவே இதயத்தில் எண்ணம் மிதந்தது. இரு வீட்டார் சம்மதத்துடன் எங்களுக்கு திருமணம் நடக்கப் போகின்றது என்ற நம்பிக்கையை விட ஒரு வருட காலமாக தொலைபேசி மூலமாக இருவரும் இதயத்தால் இணைந்து விட்டமைதான் தனியே சென்று அவரை சந்திப்பதற்கான துணிவையும் சந்திப்பதில் ஆசையையும் எனக்கு கொடுத்தது என்று நினைக்கிறேன். நான் சிங்கப்பூருக்கு செல்வதற்கு இரண்டு வாரங்கள் இருக்கும்போது ஒரு நாள் இன்னும் ஒரு நல்ல செய்தியை கூறி என்னை சந்தோஷ கடலில் மிதக்க வைத்தார். ஆம், ஆஸ்திரேலியாவில் அவருக்கு வதிவிட அனுமதி கிடைத்து விட்டதாம். இனி என்னை அழைப்பதற்கான ஏற்பாடுகளை செய்யலாமாம் என்றார். இதுவரை இழுபட்டு கிடந்த தனது விண்ணப்பம் இப்போது ஏற்றுக்கொள்ளப்பட்டு தனக்கும் வதிவிட அனுமதி கிடைத்தது என்னால் தானாம், நான் அவருக்கு கிடைத்த அதிர்ஷ்டம் தானாம் என்று அவர் மீண்டும் மீண்டும் சொல்லி என்னை மட்டுமின்றி என் பெற்றோரையும் பெருமைப்படுத்தினார். விசாவுக்கு நான் விண்ணப்பிப்பதற்கான பத்திரங்களை சிங்கப்பூருக்கு வரும்போது கையோடு கொண்டு வருவதாக சொன்னார். சந்தோஷத்தில் நான் துள்ளி குதித்தேன். வதிவிட அனுமதி கிடைத்துவிட்டால் அவர் இங்கேயே வரலாமே, வந்தால் கல்யாணத்தையும் செய்யலாம் அல்லது பதிவையாவது வைக்கலாமே என்று அப்பா என்னிடம் சொன்னார். உடனே ராஜாவை தொடர்பு கொண்டு இது பற்றி கேட்டேன். வதிவிட அனுமதி கிடைத்ததும் சொந்த நாட்டுக்கு போவது சரியில்லையாம். நேற்று வரை சொந்த நாட்டில் தனக்கு பிரச்சனை என்று விண்ணப்பித்துவிட்டு இன்றைக்கு விண்ணப்பம் அனுமதிக்கப்பட்டதும் மறுநாளே சொந்த நாட்டுக்கு செல்வது சட்டத்தை பச்சையாக ஏமாற்றுவதாகுமாம். அப்படி பலர் செய்கிறார்கள் தானாம். ஆனால்தான் இன்னும் நான்கு வருடங்களுக்கு பிறகு பிரசா உரிமை எடுத்த பின்னர்தான் நாட்டுக்கு வருவாராம் என்று சொன்னார்.
அவர் அப்படி சொன்னது எனக்கு அவ்வளவு முக்கியமானதாக தெரியவில்லை. உடனேயே அவர் ஊருக்கு வந்து என்னை தன்னோடு அழைத்துச் செல்ல வேண்டும் என்ற ஆசை மனதில் நிரம்பி இருக்கும்போது சட்டம் பற்றிய விஷயம் எதையும் மூளை கிரகிப்பதாக இல்லை. ஆனால் அப்பா ராஜாவை மிகவும் புகழ்ந்தார். தன்னை போலவே தனது மருமகனும் நேர்மையானவராக இருப்பதாக சொல்லி பெருமைப்பட்டார். இரண்டு வாரங்கள் எனக்கு இரண்டு வருடங்கள் போல நீண்டு அந்த நாளும் வந்தது. சிங்கப்பூர் விமான நிலையத்தில் அவர் எனக்காக காத்து நின்றார். பின்னர் அவருடன் காரில் அருகே அமர்ந்திருந்ததும், அவரோடு ஹோட்டலுக்கு சென்றதும், அவரோடு தனியாக ஹோட்டல் அறையில் தங்கியிருந்ததும் எனக்கு புது புது அனுபவங்கள், என் வாழ்வில் மறக்க முடியாத அத்தியாயங்கள். அவரோடு சிங்கப்பூரில் தங்கி நின்ற அந்த நாட்களில் நான் இந்த உலகத்தையே மறந்திருந்தேன். வானத்தில் பறப்பது போன்ற கனவில் மிதந்திருந்தேன். மனமெல்லாம் மகிழ்ச்சி நிரம்பி திளைந்திருந்தேன். குதூகலத்தில் கழிந்திருந்தேன். ஒரே அறையில் தங்கியிருந்தோம். ஒன்றாக சுற்றினோம். கடைக்கடையாக ஏறி இறங்கினோம். அப்படியிருந்தும் முதல் இரண்டு நாட்களும் ராஜாவின் விரல் நுனி கூட என் மேலே பட்டதில்லை. அதனால் அவர் மீதிருந்த அன்பை விட மதிப்பு மேலும் உயர்ந்தது. இப்படிப்பட்டவருக்கு மனைவியாகிறோமே என்று எனக்கு பெருமையாக இருந்தது. மூன்று நாள் செந்தோஷா என்ற இடத்திற்கு போனோம். அந்த சுற்றுலா மையத்தில் இருவரும் சிட்டுக்குருவிகளைப் போல சுற்றித் திரிந்தோம். நாள் முழுவதையும் அங்கேயே கழித்துவிட்டு நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல் அறைக்கு வந்தபோது இருவருமே மிகவும் களைத்து போயிருந்தோம். அன்று இரவு சாப்பாட்டுக்கு அங்கே இருக்கும் ஒரு தமிழ் சாப்பாட்டு கடைக்கு சென்றோம். அந்த இடம் எனக்கு கொழும்பில் இருப்பது போன்ற உணர்வை தந்தது. அந்த கடையில் இட்லி, தோசை, சப்பாத்தி என்று வகை வகையான உணவுகளை பரிமாறினார்கள். அத்துடன் அங்கே மெல்லிய சத்தத்தில் எந்நேரமும் தமிழ் பாடல் கேட்டுக்கொண்டே இருந்தது. ராஜா எங்களுக்கு தோசை வரவழைத்தார். தோசை என்றால் தோசை. அப்படி ஒரு தோசையை நான் கண்டதே இல்லை. இரண்டடி விட்டத்தில் பெரிதாக இருந்தது. பேப்பரை போல மெல்லியதாக இருந்தது. சுவையாகவும் இருந்தது. என்னை பொறுத்தவரையில் தோசையின் சுவையை விட அந்த நேரம் அங்கே கேட்டுக்கொண்டிருந்த பாடல் இதயத்திற்கு இன்னும் சுவையாக இருந்தது. உண்மையில் தோசையின் சுவைக்கு அந்த பாடல் என் மனதில் ஏற்படுத்திய தாக்கம்தான் காரணமோ தெரியவில்லை. நீயேதான் எனக்கு மணவாட்டி, என்னை மாலையிட்டு கைப்பிடிக்கும் சீமாட்டி என்ற அந்த பாடல் எங்களுக்காகவே அங்கே ஒலிப்பது போலவே எனக்கு இருந்தது. அங்கிருந்து ஹோட்டல் அறைக்கு வந்தபோது மிகவும் அசதியாக இருந்தது. அன்று முழுக்க செந்தோசாஃபில் சுற்றிய களைப்பு இரவு சாப்பாட்டின் பின்னர் இன்னும் அதிகரித்தது. அப்படியே படுக்கைக்கு சென்று விட்டோம். சில நிமிடங்களில் என்ன உணர்வு அவருக்கு ஏற்பட்டதோ தன் கையை என்மேல் படரவிட்டார். நான் தடுக்கவும் இல்லை, தள்ளி படுக்கவும் இல்லை. உண்மையில் அவரது கை என்மேல் படுவதை என் மனம் விரும்பி ஏற்றுக்கொண்டது என்று கூட சொல்லலாம். அவரது கை என்மேல் படும் வரை எவ்வளவோ பேசிக்கொண்டிருந்த நாங்கள் அந்த கணத்திலிருந்து ஒரு வார்த்தை கூட கதைக்கவில்லை. இருவருக்கும் இடையில் மௌனம் நிலவியது. இடைவெளி குறைந்தது. என் அருகே அவர் வந்தாரா அல்லது தன்னருகே என்னை இழுத்து கொண்டாரா என்பது எனக்கு தெரியவில்லை. அப்படியே திடீரென்று என்னை அணைத்து கொண்டார். அவ்வளவுதான். உள்ளங்களின் இணைப்பு முன்னின்று இழுக்க தம்பதிகளாக போகிறோம் என்ற பிணைப்பு பின்னின்று தள்ள.
எந்த நினைப்பும் இல்லாமலே இளமை தீயில் இருவரும் எரிந்து குளிர்ந்தோம். அன்றிரவு என்னை அவரிடம் முழுமையாக ஒப்படைத்து விட்டேன். காலை எழுந்ததும் எனக்கு கவலையாக இருக்கவில்லை. நாளை நடக்க வேண்டியது நேற்று நடந்துவிட்டது என்ற அளவில்தான் என் மனநிலை இருந்தது. அதனால் அங்கிருக்கும் வரை அந்த உரிமையை அவர் மீண்டும் மீண்டும் எடுத்துக்கொண்ட போது அது என் கடமை என்பது போல நான் இணங்கிக் கொண்டேன். முன்னர் திட்டமிட்டிருந்தபடியே மூன்று நாட்களில் நான் கொழும்புவுக்கு வந்துவிட்டேன். ராஜா மறுநாள் ஆஸ்திரேலியாவுக்கு சென்றார். சேர்ந்த உடனேயே தான் சுகமாக சேர்ந்தது பற்றி சொல்லிவிட்டு சிங்கப்பூரில் எங்களுக்குள் நடந்தவைகளை பற்றியெல்லாம் கதைத்தார். தொலைபேசி உண்மையில் ஒரு அற்புதமான சாதனம்தான். நேரிலே கதைப்பதற்கு தயங்குகின்ற எவ்வளவோ விஷயங்களை கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் தொலைபேசியில் கதைக்க முடிகிறது. சிங்கப்பூரின் இன்ப நினைவுகளை மீட்டு கொண்டிருந்த அவரது அன்பு வார்த்தைகளில் நான் கசிந்து உருகினேன். அடுத்த வாரமும் அழைத்தார். என்னை சினுங்க வைத்து அவர் மகிழ்ந்தார். அவரை மகிழ வைத்து நான் சினுங்கினேன். எனது இன்பமும் மகிழ்ச்சியும் அதிக நாள் நீடிக்கவில்லை. அதற்கு பின்னர் இரண்டு வாரங்களாக அவரிடமிருந்து தொலைபேசி அழைப்பே வரவில்லை. ஏதாவது சுகயீனமோ என்று நாங்கள் கவலைப்பட்டோம். பின்னர் நானே தொடர்பு கொள்ள முயன்றேன். அவரது கை தொலைபேசி துண்டிக்கப்பட்டு விட்டதாக அறிவித்தல் வந்தது. வீட்டு தொலைபேசியின் மணி அடித்து கொண்டே இருந்தது. யாருமே எடுப்பதாக இல்லை. பல நாட்கள் பலமுறை முயன்ற பின்னர் அவரோடு தங்கியிருந்த பாலா எடுத்தார். அவரது பேச்சு முன்பு போல இல்லை. முன்னுக்கு பின் முரணாக கதைத்தார். என்னோடு கதைக்க விரும்பாதவர் போல காட்டிக்கொண்டார். எனக்கு இதயத்தில் விண்ணென்று வலித்தது. ராஜா இப்போது அங்கே இல்லை என்றும் ஒரு வாரத்திற்கு முன்னர் வேறு வீட்டுக்கு போய்விட்டதாகவும் சொன்னார். தனக்கு அவர் எங்கே போயிருக்கிறார் என்று தெரியாதென்றும் அவரது தொலைபேசி தொடர்புகள் எதுவும் தன்னிடம் இல்லை என்றும் சொன்னார். அவரது பேச்சு நம்பக்கூடியதாக இருக்கவில்லை. எங்கள் வீட்டில் சோக மேகங்கள் சூழ்ந்தன. அப்படி இருக்குமோ இப்படி இருக்குமோ என்று எப்படி எப்படியெல்லாமோ எண்ணி எண்ணி குழம்பினோம். நான் அங்கே போனதும் இருவரும் தங்கக்கூடியதாக இப்போதே புது வீடு பார்த்து அங்கே போயிருக்கிறாரோ என்று அம்மா சாதகமான ஒரு சந்தேகத்தை என்னிடம் விதைக்க முனைந்தார். அப்படியென்றால் ராஜா அதை மிகவும் சந்தோஷமாக என்னிடம் சொல்லியிருப்பாரே, தொடர்பு கொள்ளாமலே இருப்பாரா? ஒருவேளை அவருக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்திருக்குமோ? நினைக்கவே நெஞ்சம் நடுங்கியது. ஓவென்று அழுதுவிட்டேன். அவருக்கு ஏதோ நடந்திருக்க வேண்டும். அந்த பாலா அதை மறைக்கிறான். அவர் ஒரு நாளும் இப்படி இருக்க மாட்டார். என்னோடு பேசாமல் இருக்க அவரால் முடியாது. இதில் ஏதோ மர்மம் இருக்கிறது. உண்மையில் அவருக்கு என்னவோ நடந்துவிட்டது என்று நான் அழுது புலம்பினேன். ராஜாவை தொடர்பு கொள்ளவே முடியவில்லை. அவரை பற்றி எந்த தகவலையும் அறிய முடியவில்லை. ராஜாவின் குடும்பத்தவர்களுக்கு அவர் சிங்கப்பூர் வருவதும் என்னை வரச் சொன்னது ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கவில்லை. என்ன அவசரம் என்றும் வீண் செலவு என்றும் அவர்கள் வெளிப்படையாகவே சொல்லியிருந்தார்கள். அவர்களுக்காக ராஜா என்னிடம் தன்னிருந்த நகைகள் பொருட்களையெல்லாம் அம்மா அவர்களிடம் கொடுப்பதற்காக அவர்களின் வீட்டுக்கு சென்றபோது கூட அவர்கள் திருப்திகரமாக நடந்து கொள்ளவில்லை என்று அம்மா கவலைப்பட்டது எனக்கு தெரியும்.
அதனால்தான் ராஜாவை பற்றி அவர்களிடம் இவ்வளவு நாளும் விசாரிக்கவில்லை. இனி வேறு வழியில்லை என்று கடைசியாக அப்பா ராஜாவின் பெற்றோரிடம் விசாரித்தார். அப்படி எதுவும் இல்லை என்றும் அதற்கு முதல் நாள் தான் தங்களுடன் ராஜா தொலைபேசியில் கதைத்ததாகவும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதை நான் அறிந்தால் மேலும் கவலைப்படுவேன் என்று அப்பா உடனே என்னிடம் சொல்லவில்லை. எதையும் நன்றாக யோசித்து நிதானமாக முடிவெடுக்கும் அப்பாவுக்கு ராஜாவில் சந்தேகம் வந்துவிட்டது. ராஜா சிங்கப்பூரில் என்னிடம் எப்படி நடந்து கொண்டார் என்றும் எங்களுக்குள் ஏதாவது பிரச்சனை, வாக்குவாதம் ஏற்பட்டதா என்றெல்லாம் கேட்டார். அப்படி எதுவுமே இல்லை என்றும் என்னோடு மிகவும் அன்பாகவே இருந்தார் என்றும் நாங்கள் மிகவும் சந்தோஷமாகவே இருந்தோம் என்றும் உண்மையை சொன்னேன். எங்களின் சொந்தக்காரர் ஒருவரும் குடும்பத்துடன் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறார். அப்பா அவரை தொடர்பு கொண்டார். அவர் இருப்பது அடிலைட்டிலாம், ராஜா இருப்பது மெல்பேர்னில். அதனால் தனக்கு எதுவும் தெரியாதென்றும் விசாரித்துவிட்டு சொல்வதாகவும் முதலில் சொன்னாராம். என்ன அடிலைட்டும் என்ன மெல்பேர்னும் எல்லாம் ஆஸ்திரேலியாவில் தானே, என்ன சொல்கிறார்கள் இவர்களெல்லாம் என்று எனக்கு எரிச்சல் தான் வந்தது அப்போது. ஆனால் சில நாட்களில் அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டார். நான் தான் எடுத்தேன். அவர் என்னிடம் எதுவும் சொல்லவில்லை. அப்பாவோடு கதைக்க வேண்டும் என்றார். அப்பாவிடம் ராஜாவை நம்ப வேண்டாம் என்றும் ராஜா என்னை திருமணம் செய்ய மாட்டான் என்றும் சொல்லிவிட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். நான் பதினோராம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறேனாம். என் படிப்பு ஆஸ்திரேலியாவில் போதாதாம். என்னை கல்யாணம் செய்தால் அங்கே இருக்கும் தமிழ் மக்களிடையே தனக்கு அவமானமாக இருக்குமாம் என்றும் ராஜா சொன்னதாக சொன்னாராம். நான் இதையெல்லாம் நம்பவில்லை. ராஜாவே பதினோராம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போது படிப்பை விட்டுவிட்டு சவுதிக்கு போனவர். பின்னர் அங்கிருந்து ஆஸ்திரேலியாவுக்கு போனவர். ஆஸ்திரேலியாவிலும் தான் ஆங்கிலத்தை தவிர வேறு ஒன்றுமே படிக்கவில்லை என்று என்னிடம் சொல்லியிருக்கிறார். அவரா இப்படி சொல்லியிருப்பார்? இருக்க முடியாது. இதில் ஏதோ சூது இருக்கிறது. யாரையும் நம்ப முடியாது என்று அப்பாவிடம் சொன்னேன். அப்பாவிடமும் அம்மாவிடமும் நான் என்னதான் மறுத்து கதைத்தாலும் என் உள்ளத்திலும் ஒருவித பயம் படரத் தொடங்கியிருந்தது. நான் ஏமாற்றப்பட்டு விடுவேனோ என்ற எண்ணம் நாளாக நாளாக எனக்கு வலுத்து கொண்டே வந்தது. முன்னர் சிந்திக்காத சில விஷயங்கள் அப்போது என் சிந்தனைக்கு வந்தன. சிங்கப்பூருக்கு புறப்படுவதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னர் நான் அவரை அவரது கைபேசியில் அழைத்தபோது தான் குடிவரவு திணைக்களத்திலிருந்து அப்போதுதான் வந்து கொண்டிருப்பதாகவும் என்னை அங்கே எடுப்பதற்கான எல்லா பத்திரங்களும் கிடைத்து விட்டதாகவும் வரும்போது அவரை அவற்றை கொண்டு வருவதாகவும் சொன்னார். சிங்கப்பூரிலிருந்து நான் வெளிக்கிடும்போது அந்த பத்திரங்களை கேட்டேன். அவை இன்னும் தன் கைக்கு வரவில்லை என்றும் அதற்கு இன்னும் நாள் எடுக்கும் என்றும் பின்னர் தபாலில் அனுப்பி வைப்பதாகவும் சொன்னார். அன்றைய மனநிலையில் அது பற்றி எனக்கு எதுவுமே வித்தியாசமாக தோன்றவில்லை. ஆனால் பிரச்சனை எழுந்த பின்னர் அதையெல்லாம் மீண்டும் மீண்டும் மூளை துருவி பார்த்து துடித்தது. எடுத்து விட்டேன் என்று ஆஸ்திரேலியாவிலிருந்து சொன்னது பொய்யா?
முன்னையது பொய் என்றால் அதை வெறும் புளுகு என்று ஒதுக்கிவிடலாம். அது உண்மையாயிருந்தால் பின்னர் சொன்னது வெறும் பொய் மட்டுமல்ல, திட்டமிட்ட பொய்யல்லவா? ராஜா ஏன் இப்படி நடக்க வேண்டும்? எப்போதும் கலகலவென்று மகிழ்ச்சி மட்டுமே நிலவிய எங்கள் வீட்டில் கவலை நிறைந்து கொண்டது, சோகம் சூழ்ந்து கொண்டது. ஒரு நாள் அம்மா சிங்கப்பூரில் ஏதாவது இசக்கு பிசக்காக நடந்ததா என்று வெளிப்படையாகவே துருவி துருவி கேட்டபோது என்னால் ஒளிக்க முடியவில்லை. வெக்கத்தோடும் வேதனையோடும் அம்மாவிடம் எல்லாவற்றையும் ஒப்புக்கொண்டேன். அம்மா தன் தலையில் அடித்து கொண்டா. அந்த கணத்திலிருந்து அடிக்கடி விம்மி விம்மி தனக்கு அழுது கொண்டே இருப்பா. அன்றிலிருந்து என்னிடம் என்னடி வந்துற்றா இல்ல ஏதாவது பிரச்சனையா என்று ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டே இருந்தா. சில வேளை நான் மௌனமாக இருந்துவிட்டால் வாயை திறந்து சொல்லடி என்று அதட்டுவா. அப்போதெல்லாம் அவவின் தொண்டையில் இறுகி நிற்கும் துயரமும் கண்களை நிறைத்து நிற்கும் கண்ணீரும் என் நெஞ்சை பிழியும். இதெல்லாம் வீணான பயம் என்று ஆரம்பத்தில் நினைத்திருந்த நான் உண்மையாகவே நாள் தள்ளி போனபோது அதிர்ந்து விட்டேன். முதன் முதலில் அந்த சந்தேகம் எனக்கு எழுந்தபோது வயிற்றில் பகீர் என்று பயம் எரிந்தது. ஈயத்தை காய்ச்சி இதயத்துக்குள் விட்டதைப் போல திகில் நிறைந்தது. என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. எந்த பிரச்சனையுமே இல்லாமல் ராஜாவும் நானும் திருமணம் செய்வதாக இருந்தாலும் கூட திருமணத்திற்கு முன்னர் தாயாகிவிட்டால் அது இந்த சமுதாயத்தின் மத்தியில் என் வாழ்வின் மாறாத வடுவாகிவிடும். அப்படி இருக்கும்போது இப்போது ராஜா என்னை கட்டுவாரா என்பதே கேள்வி குறுகியாக இருக்கும்போது என்னால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நாள் தள்ளி போவதை நான் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. எல்லாம் ஒழுங்காக வருவது போல அம்மாவிடம் நடித்து கொண்டேன். நான் விட்ட தவறினால் ஏற்படக்கூடிய விபரீத விளைவிலிருந்து நான் தான் என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். ராஜாவுக்கும் எனக்கும் திருமணம் நடந்தாலும் சரி, நடக்காமல் போனாலும் சரி, எனது முடிவினால் எந்த பாதிப்புமே ஏற்பட போவதில்லை. யாருக்கும் தெரியாமல் டாக்டர் குமுதினியை சென்று சந்தித்தேன். எல்லா விவரங்களையும் அவரிடம் சொல்லி அழுதேன். எனது கதையை கேட்டு அவரது கண்களும் கலங்கின. ஆனால் நான் எடுத்த முடிவுக்காக என்னை பாராட்டினார். எனக்கு ஆறுதல் கூறினார். நல்ல வார்த்தைகளால் தைரியமூட்டினார். மூன்று நாள் எல்லாம் சரியாகிவிட்டது. இரண்டு மாதங்களுக்கு முன்னர் உடலில் ஏறிய சுமை இறங்கிவிட்டது. என் உயிர் உள்ளவரை இறக்கி வைக்க முடியாத உள்ளத்தின் சுமையோ ஒவ்வொரு நாளும் கூடிக்கொண்டிருந்தது. ராஜாவின் வீட்டுக்காரரும் வர வர எங்களை வெறுக்கத் தொடங்கினார்கள். காரணம் தெரியாமல் நாங்கள் கலங்கினோம். ராஜா தங்களோடும் தொடர்பு கொள்வதில்லை என்று அவர்கள் சொல்லத் தொடங்கிவிட்டார்கள். அது உண்மையா பொய்யா என்பது தெரியாவிட்டாலும் அதற்கு பிறகும் ராஜாவை பற்றி அவர்களிடம் கேட்பதில் பயனில்லை என்று விட்டுவிட்டோம். ராஜாவின் அண்ணன் மட்டும் ஒரு நாள் என்னை கண்டு ராஜாவை மறந்துவிடும்படியும் அவர் என்னை திருமணம் செய்ய மாட்டாராம் என்றும் தான் எவ்வளவோ சொல்லி பார்த்தும் அவர் கேட்பதா இல்லை என்றும் சொன்னார். அழுகையை தவிர அவரோடு எதுவும் பேச என்னால் முடியவில்லை. ராஜாவுக்கு நான் எத்தனையோ கடிதங்கள் எழுதி தெரிந்தவர்கள் மூலம் அனுப்பியிருக்கிறேன். ஒன்றுக்கும் பதிலில்லை. எங்களுக்கு தெரிந்தவர்கள், எங்களை தெரிந்தவர்களுக்கு தெரிந்தவர்கள், உறவினர்கள், நண்பர்கள் என்று ஆஸ்திரேலியாவில் யார் யாரையெல்லாம் தொடர்பு கொள்ள முடியுமோ அவர்கள் மூலமாகவெல்லாம் ராஜாவுக்கு தூதுவிட்டோம்.
பலர் எங்களுக்காக பரிதாபப்பட்டார்கள். அவர்களில் சிலர் உண்மையாகவே முயற்சி எடுத்து ராஜாவை தொடர்பு கொண்டு எங்களுக்கு விவரம் சொன்னார்கள். பெரும்பாலானோர் தந்த தகவல்கள் ஒரே மாதிரியாகவே இருந்தன. ராஜா என்னை மறந்துவிட்டார். அவருக்கு என்னை விட தன்னை விட படித்த மனைவி தேவைப்படுகிறது. சிங்கப்பூருக்கு என்னை பெண் பார்க்க போனதாக சிலரிடம் ஒத்துக்கொண்டிருக்கிறார். சிலரிடம் அப்படி நடக்கவில்லை என்றும் என்னை தான் கண்டதே இல்லை என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படியே ஐந்து வருடங்கள் கடந்துவிட்டன. இதற்கு மேலும் ராஜாவை எப்படி நம்புவது? அவரின் மனமாற்றத்திற்கு என்ன காரணம் என்பது இன்னும் மர்மமாகவே இருக்கிறது. என்னை பார்த்து என் அம்மாவும் அப்பாவும் படும் வேதனையை ஆரம்பத்தில் என்னால் தாங்க முடியாமல் இருந்தது. இப்போது எல்லாம் பழகிவிட்டது. எனக்கு வேறொரு திருமணம் செய்வதற்கு முயற்சிகள் நடக்கின்றன. நான் சிங்கப்பூருக்கு போய் ராஜாவோடு தங்கி நின்றது ஊருக்கே தெரிந்த விஷயம். அங்கே என்ன நடந்ததென்பது யாருக்கும் தெரியாவிட்டாலும் எதுவும் நடக்காமல் இருந்திருந்தாலும் கூட எல்லாமே நடந்திருக்கும் என்று சத்தியம் செய்து சொல்லக்கூடிய சமுதாயத்தில் என்னால் எப்படி இன்னொருவருடன் நிம்மதியாக குடும்பம் நடத்த முடியும்? எப்படிப்பட்ட உத்தமராக எனக்கு தெரிந்தவர் இப்படி ஏமாற்றி இருக்கும்போது இன்னொருவரை நான் எப்படி நம்ப முடியும்? யாரையும் நான் ஏமாற்ற மாட்டேன். எல்லா உண்மை உண்மைகளையும் சொல்லிவிடுவேன். அதற்கு பின்னரும் என்னை ஏற்றுக்கொண்டு திருமணம் செய்பவரின் தாராள மனப்பான்மை எவ்வளவு காலத்திற்கு தாக்குப்பிடிக்கும்? சந்தர்ப்பம் வரும்போதெல்லாம் என் உள்ளத்திற்கு சாட்டையடி விழாது என்பதற்கு என்ன உத்தரவாதம்? பிள்ளைகளை பெறுவதும் கட்டியவருக்கு பணி செய்வதும் தான் வாழ்க்கையா? அதற்காக வாழ்நாள் முழுவதும் துன்பத்திலேயே உழல வேண்டுமா? ஒருவரின் தொடர்பும் ஒரு நாள் உறவும் என் ஆயுள் வரைக்கும் போதும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த பெண் எடுத்திருக்கிற முடிவு சரியா? இப்போது அந்த ராஜா மட்டும் என்ன வாழ்க்கையை ஆரம்பிக்காமையா இருந்திருப்பாரு? வேறொரு பொண்ணை திருமணம் பண்ணிட்டு கண்டிப்பாக நல்லா தானே இருப்பார். ஏன் இந்த பெண் மட்டும் தனக்காக, அதாவது தனக்கு வர்றவரை நான் ஏமாற்றக்கூடாதுங்கிறதுக்காக இந்த முடிவை ஏன் எடுக்கணும்? இந்த பொண்ணு செஞ்சது ஒன்றும் பெரிய குற்றம் இல்லையே. அந்த இடத்துல யாராக இருந்தாலும் அந்த மாதிரி தான் நடந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ராஜா தான் பிளான் பண்ணி ஏமாத்திருக்காருன்னு சொல்லலாம். அவனே அவ்வளோ கீழ்த்தனமாக யோசிக்கும் போது இந்த பெண் மட்டும் ஏன் தன்னோட வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டே இருக்கணும்? மறுவாழ்வு ஏற்றுக்க கூடாதா என்ன? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.